Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் கணவனை விட்டுட்டு மனைவி மட்டும் யாத்திரை போகலாமோ? பல வருஷங்களுக்கு முன்னாடி காஞ்சி மடத்தில் ஸ்ரீ பெரியவாளை நமஸ்கரித்து எழுந்துக்கிறா ஒரு இளம் வைதீக தம்பதி. அந்த இளம் வைதீகருக்கு சுமார் 25-30 வயசு இருக்கும். அவர் மனைவிக்கு 25-20 இருக்கலாம். அவர் வேறு ஒரு பக்தர்கிட்ட உரையாடிட்டு இருந்த பெரியவா அதை நிறுத்திட்டு அந்த தம்பதியை நிமிர்ந்து பார்க்குறா. அவர் முகத்தில் மகிழ்ச்சி. பெரியவா உற்சாகத்தோட, ஏண்டாப்பா நீ மதுரை சேஷு கணபாடிகளோட புள்ளையாண்டான் தானே ரகுநாதன்? ஆனால் இப்போ உன்னை நான் அப்படி கேட்கக்கூடாது, ஏன்னா இப்போ நீ ரகுநாத சாஸ்திரிகள் ஆயிட்ட. மதுரை பிராந்தியத்திலேயே உங்கள் அப்பா மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சவனா ஆயிட்ட அப்படின்னு கேட்டுட்டு தொடர்ந்துக்கிறா. இவ உன்னோட ஆம்படையாள்னு தெரியறது. இவ திருச்சிராப்பள்ளி வைத்தியநாத கணபாடிகளோட பேத்தி தானே, சுப்பிரமணிய வாத்தியாரோட ஏக புத்திரி. என்ன நான் சொல்றது கரெக்ட் தானே? போன வருஷம் உங்க கல்யாண பத்திரிகையை எடுத்துண்டு உங்க அப்பா கணபாடிகளும் மாமனார் சுப்பிரமணிய வாத்தியாரும் வந்து மடத்து ஆசீர்வாதத்துக்கு வந்திருந்தா. அப்போ நீயும் வந்து நமஸ்காரம் பண்ணின இல்லையா? சரி சரி, இப்போ தம்பதி ஒத்துமையோட சௌக்கியமா இருக்கேல்லோனோ? சுவாமிகள் உரிமையோட கேட்டு முடிக்கிறா. உடனே ரகுநாத சாஸ்திரிகள், ரொம்ப சௌக்கியமா இருக்கும் பெரியவா உங்க அனுகிரகத்துல அப்படின்னு கை கூப்பி சொல்றா. பெரியவா அப்பவும் விடலை. நீ சொல்லிண்டே உன்னோட அபிப்பிராயத்தை சொல்லிட்ட, உன்னை ஆம்படையா வாயே திறக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாளாம் பெரியவா. உடனே அந்த மனைவி சுத்தாரிச்சுண்டு, என் பேரு அலமேலு, சந்தோஷமாக தான் இருக்கும் பெரியவா, சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் அவ குரல்ல ஒரு என்னமோ ஒரு வருத்தம். அந்த நேரத்தில் ஸ்ரீ பெரியவா அதை புரிஞ்சுக்கிறா. இல்லைம்மா, நீ ஏதோ மன வருத்தத்தோட இருக்கேங்கிறதே உன் குரல் சொல்றதே, என்னன்னு சொல்லு அப்படின்னு பெரியவா விசாரிக்கிறா. அதெல்லாம் ஒன்றுமில்லை பெரியவா அப்படின்னு அந்த பொண்ணு அலமேலு சொல்றா. இல்லை இல்லை, உன் குரல் ஏதோ சொல்றது, ஏதோ வருத்தத்தில் இருக்க, என்ன விஷயம்னு சொல்ல அப்படின்னு கனிவோட திரும்பவும் கேட்குறா. அந்த அலமேலு தயங்கியபடியே, பெரியவா நான் ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவ, பால்யத்தில் இருந்தே சாஸ்திர சம்பிரதாயங்களை நம்பிக்கையோட செஞ்சுண்டு வரேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய க்ஷேத்ராடனம் எங்கள் குடும்பத்தோட வேண்டிவாளோட போயிருக்கேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இவரோட கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆறுது, அதுக்கப்புறம் ஒரு இடம் போகலை பெரியவா, அதுதான் வருத்தமாக இருக்குது அப்படின்னு முடிக்கிறதுக்குள்ளர ஏன் ஏன் போக முடியல அப்படின்னு இடைமறிக்கிறா பெரியவா.
அலமேலு தயங்கியபடியே சொல்றா, விவாகத்துக்கு பின்னாடி நான் தன்னிச்சையா தீர்த்த யாத்திரை போக முடியாதோல்லியோ பெரியவா, கணவனும் கூட வந்தாதானே யாத்ரா பலன் கிடைக்கும், 2-3 தடவை கூப்பிட்டேன் வரமாட்டேங்கிறார் அப்படின்னு விவரிக்கிறா. இந்த பொண்ணு கண்ணீர் விட்டு அழறா. விஷயத்தை தெரிஞ்சுண்ட பெரியவா அழப்படாது அழப்படாது சமாதானப்படுத்திட்டோ, என்ன ரகுநாத சாஸ்திரிகளே, ஆம்பளை ஆளை இப்படி கண்கலங்க விடலாமா? நல்ல விஷயம்தானே சொல்றா, தீர்த்த யாத்திரை கஷேத்ராடனம் கூப்பிட்டா போயிட்டு வர வேண்டியது தானே, அதுல என்ன சிரமம் அப்படின்னு புருவங்களை உயர்த்தி கேட்குறா பெரியவா. அந்த இளைஞரான ரகுநாத சாஸ்திரிகளோ ஒரு தடவை பெரியவாளை நமஸ்கரிச்சுட்டு பவ்யமா சொல்றார், அவ சொல்றதும் நியாயம்தான் பெரியவா, ஆனா 2-3 மாசத்துக்கு ஒரு தடவை 10 நாளுக்கு குறையாம மற்றவாளோட சேர்ந்து வடதேச க்ஷேத்திரங்களுக்கு யாத்திரை போயிட்டு வரணுங்கிறா, இதெல்லாம் ஆகிற காரியமா? சரி, ஏன் போயிட்டு தான் வாயேன், ஆம்பளையா தானே, அன்போட தானே கூப்பிடுறா பெரியவா சொல்றா. உடனே ரகுநாத சாஸ்திரிகளோட குரல் தழுதழுக்க, பெரியவாளுக்கு எல்லாம் தெரியும், நான் வைதீகத்தை விருத்தியா தொழிலா வச்சுட்டு இருக்கேன், அப்பாவுக்கும் உடம்பு முடியல, அவரை பார்த்துட்டு இருந்ததையும் சேர்த்து இப்போ நான் தான் பார்க்குறேன், அதை விட்டுட்டு 2 மாசத்துக்கு ஒரு தரம் 10-15 நாள் நான் எப்படி இவளோட யாத்திரை போக முடியும், நீங்களே சொல்லுங்கோ அப்படின்னு முடிக்கிறார். கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்துட்டு சிரிச்சுண்டே, ஓஹோ, இந்த விஷயத்தில் என்ன சரியான மத்தியஸ்தம் பண்ணி வைக்க சொல்ல வந்தேலாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அவளுக்கு பக்தியோட தீர்த்த யாத்திரை போகிறதுல ஒரு ருச்சி இருக்குது, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கணவனோட போனாதான் யாத்ரா பலன் கிடைக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்க, ஆனால் நீ சொல்கிறதுலையும் நியாயம் இருக்குது, அவருக்கோ வைதீகம் தொழில், மாதம் 30 நாளும் ஜோலி சரியாக இருக்கும், 2 மாதத்துக்கு ஒரு தடவை ஆம்படையாளோட தீர்த்த யாத்திரை போகிறது ரொம்ப ரொம்ப சிரமம், என்ன பண்ணுறது, நீங்கள் தான் ஒரு மார்க்கம் சொல்லணும் பெரியவா அப்படின்னு அவளும் அந்த பொண்ணும் சொல்கிறான். பெரியவாளும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு யோஜனை பண்ணிப்படியே என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்னு, அலமேலோ 2 மாதத்துக்கு ஒரு தடவை நீ யாத்ரா போகணுங்கிறதுல நீ தீவிரமாக இருக்க, அதுலேயும் கணவனோட கூட வந்தாதான் அந்த யாத்ராவோட புண்ணிய பலன் கிடைக்குங்கிறத தர்மசாஸ்திரம் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்க, வைதிகத்தை தொழிலாக வச்சுட்டு இருக்கிறதுனால யாத்திரைக்கு உன் கூட வர்றது சிரமங்கிறார், ஆச்சாரியால் முடிக்கிறதுக்குள்ள அனுகிரகிக்கணும் அப்படிங்கிறா. பெரியவா கொஞ்சம் நிமிந்து உட்காண்டு, நான் ஒரு மார்க்கம் சொல்கிறேன் கேளு, நீ எப்போ தீர்த்த யாத்திரைக்கு கிளம்பினாலும் புறப்படுறதுக்கு முன்னாடி ஆத்துக்காரரை கிழக்க பார்த்து நிற்க சொல்லி ஒரு நமஸ்காரம் பண்ணி ஒரு பிரார்த்தனையை பண்ண, நீ என்ன பண்ணுற அப்படின்னு ரகுநாத சாஸ்திரிகளே உன்னோட மேல் அங்கவஸ்திரத்தை எடுத்து ஆம்படையா கையில் கொடுத்து, இது நான் உன் கூட தீர்த்த யாத்திரைக்கு வரத்துக்கு சமமானது, க்ஷேமமாக போயிட்டு வான்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பு. தம்பதியா யாத்திரை போன புண்ணியமும் கிடைக்கும், ஒருத்தருக்கு மனசிரமமும் இருக்காது, என்ன சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா பிரசாதம் கொடுக்குறாளாம். பெரியவா சொன்ன இந்த பதிலால அந்த தம்பதிக்கு ரொம்ப சந்தோஷம். இதை பார்த்துட்டு இருந்த அனைவருக்கும் பெரியவாளுடைய சமயோசிதமான இந்த அனுகிரகத்தை பார்த்துட்டு அங்க இருக்கிறவா எல்லாரும் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா அப்படின்னு சொல்றாளாம். பெரியவா அனுகிரகமே அனுகிரகம்தான். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.